வணக்கம் மக்களே, இது நம்ம ஊர் மீஞ்சூர் எக்ஸ்ப்ளோர் வித் உங்கள் எம்ஜேஎஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க மீஞ்சூர், இது நம்மளோட ஊருங்க. நம்மளோட ஊரில் இருக்க வடகாஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோதை நாச்சியார் பெருந்தேவி தாயார் அவங்களோட எங்கள் ஃபேமிலியாக பெருமாள் வந்து இங்கே காட்சி தருவார். அந்த கோயிலில் வந்து திருவிழாங்க, திருவிழா தி அதாவது தேரோட்ட திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஊர் மாரியம்மனுக்கெலாம் கம்பம் போட்டு திருவிழா நடக்குமே, அந்த மாதிரி இங்கே ஒரு இது இங்கே வந்து பத்து நாள் நடக்கும் இந்த தேரோட்ட திருவிழா. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு பூஜையெல்லாம் நடக்கும். த பத்து நாள் நடக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தேரோட்ட நிகழ்வு, ரத உற்சவம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இருபத்தாறாம் தேதி நடந்துச்சு. கொடி இறக்கம் அப்படிங்கிறது வந்து இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் வந்து பார்க்கல. ஸோ நம்ம வந்து இந்த தேரோட்டம் திரு ரத உற்சவம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை தான் வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப செம்மையான கும்பலுங்க. வந்து நமக்கு வந்து பகலெல்லாம் போனால் கால் வைக்க முடியாத அளவுக்கு செம்ம கும்பல். அதனால் நம்ம நைட்டு தாங்க போனோம். பகலெல்லாம் சுத்தமாக போகவே முடியாது. நைட் போனால் இது மாதிரி சுற்றி பார்த்துட்டு நிறைய கடையெல்லாம் இருக்கும். அப்படியே நமக்கு எதாவது திங்ஸ் வேணும்னா அப்படியே வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. வண்டி கொஞ்சம் லாங்லேயே விட்டுட்டு இறங்கி நடந்து தாங்க போகணும். இந்த இங்கே இருக்க வச்சுருக்காங்களே கட் அவுட், இங்கேருந்து அந்த கோயில் அங்கே உள்ளே தெரியுது பாருங்கள். அவ்வளோ தூரம் நம்ம வந்து நடந்து தான் போகணும். ஃபுல்லாக ஃபுல்லாக கும்பல் எல்லாமே. ஆனால் அதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஃபுல்லாக சுற்றியும் சைட்லலாம் கடையாக இருக்கும். நம்ம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே ஜாலியாக அப்படியே மொல்லமாக நடந்து போகலாம். ஃபுல்லாக இதில் டாய்ஸ், நாங்கள் ரிட்டன் வரும்போது இந்த டாய்ஸ் அதில் ஏதாவது நமக்கு வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் உள்ளே போயாச்சு. சுற்றி நிறையா கடைங்க, அந்த சிறு தொழில் சம்மந்தமான எல்லா கடையுமே இருந்துச்சு. ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு உள்ளெல்லாம் வந்துச்சு. இன்னும் இப்போ நிறைய வந்து கடையெல்லாம் இருந்துச்சு. பட் வீடியோ ரொம்ப லாங்காக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்தோடனே ஃப்ரண்ட்டில் செப்பல்லாம் விட்டுட்டு பூஜை பொருள்லாம் இருக்கும். நமக்கு வேணும்னா வாங்கிட்டு இங்கே ஃப்ர ஃப்ரண்ட்லேயே வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாங்க. ஃபுல்லாக ரொம்ப ஃபுல்லாக அங்கேருந்து இங்கே வரைக்கும் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம வந்து வீடியோவில் கவர் பண்ணலை. நம்ம ஃப்ரண்ட்டில் மட்டும் கவர் பண்ணிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே ஃபுல்லாக லைட் செட்டப் சூப்பராக இருந்துச்சுங்க. பெரிய கோயில். இப்போ தான் ரீசெண்டாக தான் இந்த கோயிலில் வந்து ஃப்ரண்ட் வே உள்ள வேலையெல்லாம் பார்த்து வந்து இது குடமுழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது நட பண்ணாங்க. போன மாதமோ என்னமோ தான் நடந்துச்சு. எனக்கு சாமியை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால் ஸோ எங்களால் வீடியோ வந்து சாமியை ஃபுல்லாக கவர் நல்லாவே எடுக்கவே முடியல. ஒரு ஜஸ்ட்டு ஒன் செகண்ட் உள்ளே போகிறப்ப அந்த ஒன் செகண்ட் மட்டும்தான் எடுத்தோம். அது ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் பா காட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நீ நீங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இல்லை மீஞ்சூருக்கு பக்கத்தில் வேறு எங்கேயும் ஊரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதாவது உள்ளே வந்து குட்டி குட்டியாக ரெண்டு மூணு கோயில் இருக்குங்க.
அதாவது இந்த பெருமாள் தவிர்த்து உள்ளே வந்து இன்னும் குட்டியாக ரெண்டு கோயில் இருக்கும். அது வந்து ஒன்று ஒன்று வந்து அவங்க அம்மா பெருந்தேவி தாயார், இன்னொன்று வந்து கோ சமேத கோதை நாச்சியார் அவங்களோட மனைவி. அப்புறம் விநாயகர் கோயில் ஒன்று சின்னதாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆஞ்சநேயர், அந்த மாதிரி குட் குட்டி குட்டியாக உள்ள கோயில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த குடமுழுக்கு பண்ணுனாங்களே அதோட இதுவும் கூட இன்னும் பாதி எடுக்காமல் அங்கேயே தான் இருந்துச்சு. ஜஸ்ட் அதை வீடியோலலாம் கவர் பண்ண முடியல எங்களால். ஃபுல்லாக எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. வந்துட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு இந்த கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ், அதாவது நம்மளாம் கம்மல் அடிக்ட்ஸுங்க, நம்ம கொஞ்சம் கம்மல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி குட்டியாக இதில் கிருஷ்ணர் சாமி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அதனால கிருஷ்ணர் சாமி வாங்கலாமா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக யோசிச்சு ஒரே ஒரு ஒரு லே பர்பிள் கலர் மாதிரி ஒரு கிருஷ்ணர் சாமி அழகாக கூடையில் நெய் வச்சுட்டு அழகாக குட்டியாக இருந்தார். அதை வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது அடுத்தது இந்த மாதிரி சுற்றி பார்க் இந்த மாதிரி இவ்வளோ குழந்தைங்க விளையாடுறது ஃபன் ஃபன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி குட்டியாக குழந்தைங்க உட்காந்து போகிறது, சர்க்கிட்டு போகிறது, இந்த பலூனில் ராட்டினம் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு இன் நாங்கள் போன அன்னைக்கு எடுக்க முடியல, ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப டைம் ஆகிட்டனால நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் போனதே ஒரு எட்டு மணி போல் தான். அடுத்த நாள் போய் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்தோங்க. அந்த ராட்டினம், அந்த வாத்து ஊஞ்சல் மாதிரிலாம் இருந்துச்சு, பெரியவங்க விளையாடுறது அது மாதிரிலாம் சொல்லிட்டு பேக் சைடு, இதுக்கு பின்னாடி சைடு அந்த பக்கம் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு நம்ம தேர்கிட்ட வந்துட்டோங்க. தேர் வந்து இந்த மாட வீதின்னு சொல்லுவாங்க. அந்த வழியாக சுற்றி கொ அந்த வழியாக ஃபுல்லாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அந்த இடத்துல போய் எல்லாருமே தேர் கிட்ட ஏறி போய் எல்லாமே பார்க்க எல்லாருமே பார்க்கலாம். அதுலேயும் ரொம்ப க்யூங்க. நம்மளாம் ச ஏறி போய் நின்று பார்க்குற அளவுக்கு ஐயோ நம்மளால் முடியல. ஸோ ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கீழேருந்தே சாமி கும்பிட்டு பார்த்துட்டு அப்படியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தோம். ஆனால் ரொம்ப லாங் க்யூ, ரொம்ப தூரம் வரைக்கும் நின்றுட்டே இருந்தாங்க. ஒரு நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் இது வரைக்கும் அந்த தேர்கிட்ட போய் ஏறி பார்க்கவே இல்லைங்க. போன வருஷம் போன வருஷம் இதே மாதிரி கீழே நின்று தான் பார்த்துட்டு வந்தோம். இந்த வருஷமும் சேம் அதே மாதிரி கீழே நின்று தான் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்ப க்யூ, ரொம்ப லாங்கில் நின்றுட்டு இருந்தனால ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிருந்தால் சீக்கிரமாக பார்த்துட்டு வந்திருக்கலாமா என்னமோ. நாங்கள் லேட்டாக போனதுனால பார்க்க முடியலங்க. அது ரிட்டன் மறுபடியும் அதுக்கு பக்கத்துலலாம் கொஞ்சம் உள்ளே ரொம்ப தூரங்க, ஒரு ரெண்டு தெரு அந்த மாதிரி இருக்கும் சுற்றி சுற்றி. அது வரைக்கும் ஃபுல்லாக கடை போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு அப்படியே ஒரு விசிட்டிங் போட்டு எல்லாத்தையும் அப்படியே ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு நமக்கு அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி போனால் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும், ஒரு ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு மூணு டாய்ஸ் வாங்கினோங்க. கலர் கலராக ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஃப்ரூட்ஸ் மாதிரி பிளாஸ்டிக்லேயே இருந்துச்சு. அது மாதிரி ரெண்டு டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். நம்ம இது வந்து ஃபுல்லாக ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குங்க, பஜ்ஜி, டீ, அந்த மாதிரி அப்பளம், அந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். அப்படியே வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் இந்த ராட்டினம் அதெல்லாம் இருந்துச்சுங்க. அதுக்காக அதை வீடியோ எடுக்கிறதுக்காகவே அடுத்த நாள் நாங்கள் வந்தோம். கொஞ்சம் கடையில் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்காக வந்துட்டு அப்படியே நம்ம ஒரு இங்கேயும் இதெல்லாம் பார்த்துட்டு போயிடலாமே, நேற்று பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாத்து ஊஞ்சல், ராட்டினம், இந்த ட்ரெயின் மாதிரி போகிறதெல்லாம் இருந்துச்சுங்க. எங்கள் பாப்பாவை எங்கள் தம்பிகிட்ட அப்படியே ஒப்படைச்சிட்டு நாங்கள் எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். எங்கள் குட்டீஸ் பாவங்க, நாங்கள் இல்லைன்னா அழுதுகிட்டே இருக்கோம். எப்படியோ விட்டுட்டு எஸ்கேப் ஆகி ஒடியாந்துட்டோம். இங்கே வண்டியில் போகும்போது பார்க்கும்போதே ஒரே ஆர்வங்க எனக்கு. நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதிலலாம் போயிருக்கேன். ஏறி உட்காரும்போது ஒன்றும் தெரிலங்க. ஏறி உட்காந்ததுக்கப்புறம் அப்படியே பையன் அவ்வளோதாங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பைக் ஓரமாக பார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுக்கும்போது தலைக்கு மேலே போகையிலேயே நமக்கு வா அப்படியே வாமிட் வந்துடும் போல் பயத்தில். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. பார்க்கும்போதே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கூட கேட்டாங்க, இதில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நான் வரலங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஒடியான்ட்டேன் நான். அப்படியே சுற்றி ஃபுல்லாக பார்த்தா குழந்தைங்க விளையாடுற அங்கிட்ட எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம வாங்கினதை எடுத்து பார்த்துட்டு அவ்வளோதாங்க. இன்றைக்கி நாள் சிறப்பாக முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங்.